விவசாயம் டூ பாயிண்ட் ஜீரோ அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் கிடைக்குங்க. நம்ம இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஐந்து விற்பனை பதிவு பார்க்கலாமுங்க. அதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி மயிலை செவலை காளை கன்றுங்க. வயது பார்த்தீங்கன்னா பத்து மாதம் ஆகுதுங்க. கன்று ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரெட்டை கன்று தான் சொல்லணுங்க. அது மாதிரி நல்லா தெளிவான கன்று, நல்லா அருந்த ஆடையில் நல்ல இரட்டை தமிழ் அமைப்புங்க. நல்லா நேர்கொம்பு சிறு முகமுங்க. நல்ல கால் கருப்போட நல்ல கருவண்ணியோட ரெண்டு ஒரே சேர ரெண்டு ரெட்டை கன்று சொல்கிற அளவுக்கு நல்லா தெளிவான கன்று, காளைக்கண்ணுங்க. சுழியில் அனைத்துமே சுத்தமுங்க. குறைப்பழுதல் எதுவும் இல்லைங்க. கழிப்பு சுழி எதுவும் இல்லைங்க. எட்டு பார்ப்பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கால் விலங்கோ வால் விலங்கு இது மாதிரியான சுழிகள் எதுவும் இல்லைங்க. தாமணி சுழியோட நல்லா தெளிவான கன்று, காளைக்கன்று, ஒரு ஜோடி கன்று, ஒரு கண்ணா ஒரு கன்று ஜோடி கன்று. நல்ல கண்ணை வாங்கி வளர்த்தோம். நாளை பிற்காலத்தை வாங்கி வச்சுருந்து விற்பனை செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெட்டை கண்ணாட்டு இருக்கணும் அப்படின்னு அந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. கன்று தெளிவான கன்றுங்க. வண்டிக்கு பழக்கினாப்புல வந்து பார்த்தீங்கன்னா நடை விட்டு ரெண்டு ஒரு சேர் நடைய நடந்து போவோங்க. அது மாதிரி வந்து நல்ல தெளிவான கன்று. முகமே பார்த்தீங்கன்னா நல்லா சிறு முகமாக இருக்கும். நாலு கொம்பு ஒரு சேர் இருக்குங்க. ரெண்டு ரெட்டை கன்று தான் சொல்லுவாங்க. அது மாதிரி அந்தளவுக்கு தெளிவான கன்று. ரெண்டு நல்லா ஒத்துமையாக நல்ல தெளிவான கன்றுங்க. தேவைப்படும்போது ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இது இந்த ஜோடி காளை கன்று இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூரில் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் தான் இருக்குதுங்க. இந்த ஜோடி கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு ஐநூறு சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தேவைப்படும் நம்பருக்கு ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான ஒரு செவலை காளை கன்றுங்க. வயது பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் ஆகுதுங்க. கன்று தெளிவான கன்றுங்க. நல்லா இரட்டை தமிழ் அமைப்பு. நெட்டு விட்டு நல்ல சரியான நெட்டு விட்டுங்க. நல்லா கொம்புதலை வால் சின்னத்தில் அருமையான வால் சின்னம்ங்க. தோல் நயத்தில் அருமையான தோல் நயம். சின்ன முகம்ங்க, சின்ன காது, அருந்தாட நல்லா காலேத்தமான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. தெளிவான கன்னாக இருக்குதுங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கன்று, ஒரு செவலைக்கன்று மயிலக்கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இது மாதிரி செவலைக்கன்று வாங்கி தேர்ந்தெடுத்து நீங்கள் வளர்த்தலாமுங்க. கன்று பார்த்தாலே தெரியும், நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கும் பெருங்கூட்டு காளைக்கும் பிறந்து நல்லா பால் விட்டு வளர்த்தின கன்றுங்க. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் ஆகுதுங்க. செவலைக்கன்று காளை கன்றுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் விற்பனைக்காக இருக்குதுங்க. சுழியில் அனைத்துமே சுத்தமுங்க. எட்டு பார்ப்பல்கள் தெளிவாக இருக்குதுங்க. கால் விலங்கு வால் விலங்கு எதுவும் கிடையாதுங்க. கழிப்பு சுழி குறைபடுதல் எதுவும் இல்லை. நல்ல நடுமுது நெரிசல் இல்லாமல் நல்ல இரட்டை தேமல் அமைப்பில் நல்ல நெட்டு வெட்டில் நல்ல தோல் நயத்துலேங்க. நல்லா நிறக்காலில் சின்ன முகம் நேர் கொம்பு நல்ல கண்ணாமூச்சி சுத்தத்தில் அருங்காத அருந்தாடையில் நல்ல நெட்டு வெட்டில் ஒரு ஆறு மாதமான செவலை காளை கன்றுங்க விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறோங்க. இந்த கன்றோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஐநூறு சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான மயிலை மாடுங்க. நல்ல அதிக கறவை திறன் கொண்ட தெளிவான மயிலை மாடு. கன்று வந்து நாலு மாதம் ஆகுதுங்க. கன்று தெளிவான கன்று. கன்று வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பூச்சி கலைக்கு வந்து சேருங்க. கறவை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி காலையில் ரெண்டு லிட்டர், சாயங்காலம் ரெண்டு லிட்டர், ஒரு நாள் ஒன்றுக்கு ஐந்துலேருந்து ஐந்தரை லிட்டர் கேரண்டியாக கறந்துக்கலாமுங்க. கால் அணைக்கு தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மாட்டுக்கு ஈத்து வந்து பார்த்திங்கன்னா நாலு ஈத்து ஆகுதுங்க. நல்ல வாய் கடிசான மாடு. தட்டு தீவனம் சாப்பிடலாகட்டும்ங்க, தவிடு குடிக்கலாகட்டும்ங்க. தெளிவான மாடுங்க. ஒரு மணல் ஒரு மாடு நல்லா கறவைக்கும் ஆகட்டும், குணமாகட்டும், நல்ல தெளிவான மாடுங்க. சுழியில் அனைத்துமே சுத்தமுங்க. காலக்கண்ணும் தெளிவான கன்று. கால் அணைச்சி கறக்கூடிய வீடியோவும் வந்து அட்டாச் பண்ணிக்க, அதையும் பாருங்கள். கன்று நான்கு மாதமான மயிலை காளை கன்றுங்க. அதுக்கு தாமணி சுழியோடு இருக்குதுங்க. நல்லா அருந்தாடையில் நல்லா இரட்டை தமிழ் அமைப்பில் கோரம்பர் தமிழ் அமைப்புன்னு சொல்லுவாங்க. நல்லா நெட்டு வெட்டில் கன்று தெளிவான கன்றுங்க. மொத்தம் ஒரு நாள் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. நம்ம கண்ணுக்கு எவ்வளோ வரும் நம்ம கறந்துக்கிறோங்கிறத பொறுத்து நம்மளை சேர்ந்ததுங்க. மாட்டை பொறுத்தவரை நல்லா பொறுப்பான மாடு, நல்ல குணமான மாடு. நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், வந்தோடனே வந்து கறக்குறோம், புது இடம், எது மேலும் அசால்ட்டாக நிற்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு எப்பவும் வந்து கறக்கிறப்போ அசை போட்டுட்டு நிற்கிது அப்படின்னாலே வந்து அந்த மாடுகளுக்கு வந்து எந்த விதமான ஒரு உடல் கூச்சமும் இல்லாத மாடுன்னு சொல்லி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாமுங்க. நீங்கள் எப்போயுமே வந்து மாடுகள் கன்றுகள் வாங்கும்போது பால் கறக்கூடிய வீடியோ வந்து ஒரு பத்தடி தள்ளி நின்று பால் கறக்கூடிய வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லுங்கள். அப்போ தான் வந்து எப்படி கறக்குறாங்க அப்படிங்கிற உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டரை படிக்கு பக்கமாக கறந்துட்டோமுங்க. அதுக்கு மேலே வந்து கன்றுக்குட்டி விட்டுட்டோமுங்க. சுண்டைக்காதையும் ரெண்டரைலேருந்து மூணு லிட்டர் பாலே கூட வரும். நல்லா அடர் தீவனம் பருத்தி கொட்டையில் வச்சு நல்லா வந்து பராமரிக்கும் போது நல்லா தான் வந்து சேருங்க. பால் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதை தவிர பார்த்திங்கன்னா காளைக்கன்று மிகச்சிறப்பான கன்னாக வரும். பூச்சி கலைக்கு ஆகக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான கன்றுங்க. இன்றைக்கி மாடு கன்று ரெண்டும் வந்து பிரித்து விற்பனை செய்தோம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு மேலே விற்பனை ஆகுங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரம் சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டால் ஆயிரம் முன்ன பின்ன தரலாமுங்க. இன்றைக்கி வந்து மார்க்கெட் ரேட் என்ன விலைக்கு போகுமோ அந்த ரேட் நம்ம வந்து மாடு கன்று சேர்த்து சொல்லியிருக்கிறோங்க. மாடு வந்து காலை சேர்த்தி ஒரு பதினஞ்சு நாள் ஆயிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த மாடு சினையாக இல்லைனாலும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு வெயிட் பண்ணி நம்ம இருக்கக்கூடிய காலைகளுக்கு இனச்சரிக்கை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா கூட ஒரு பத்து நாளைக்கு வெயிட் பண்ணி கூட நம்ம வந்து நம்ம காலைக்கே கூட இனச்சரிக்கை செஞ்சு கொடுத்துடலாமுங்க. இல்லை ஒரு பத்து நாள் வெயிட் பண்ண சினையாக இல்லை என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு விவரம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட கொடுத்துக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. ஒரு ஆயிரம்னு வெள்ளை முன்ன வேலை வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள், தெளிவான மாடு வேணும்னு கேட்கக்கூடிய நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. போனது பார்த்திங்கன்னா கன்று போட்டு கிட்டத்தட்ட ஆறு மாதம் செனை வரைக்கும் கறந்துன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்னொரு ஒரு ஆறு மாதத்துக்கு கம்பல்சரி நல்லா ஒரு ரெண்டு லிட்டர் பால் கேரண்டியாக கறந்துக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா நிறைய மாடுகள் கன்றுகள் வந்ததுங்க. அதில் பார்த்திங்கன்னா இது வந்து காங்கிரீஜ் மாடுங்க. இது வந்து செனை பிடிக்காத காரணத்தினால தான் விற்பனைக்காக வந்ததுங்க.
இது பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கு வாங்கினா வேறு இறைச்சிக்காக வாங்கினாங்கன்னா அப்படிங்கிற விவரம் எதுவும் தெரியலைங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பத்தி ஐந்துலேருந்து ஒரு ஐம்பது ரூபா வரைக்கும் வந்து விற்பனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மாடு நல்லா பெருவட்டான மாடாக, நல்லா தெளிவான மாடு, காங்கிரீச் மாடாக இருந்ததுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லா சுல் கொம்பில் இருக்கக்கூடிய எருமைங்க. வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம், நிறைய எருமைகள் இது மாதிரியான எருமைகள் வந்து நிறைய விற்பனைக்காக வருதுங்க. எருமை காளைக்கன்று ஆகட்டும்ங்க, கிடாரி கன்று, கெடா கன்று எல்லாமே வந்து விற்பனைக்காக வருதுங்க. ஒரு ஐந்தாயிரத்துலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா காளைக்கன்று, கிடாரி கன்று எல்லாமே விற்பனைக்காக வருதுங்க. அது தவிர எருமையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாயிலிருந்து அறுபதாயிரம் ரூபா, எண்பதாயிரம், ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கூட விற்பனையாகக்கூடிய தரத்தில் திருப்பூர் சந்தைக்காக வருதுங்க. நல்லா பெருவட்டு எருமைகள் நிறைய வருது. இது மாதிரி வந்து கிடாரி கன்றுகளை வந்து வாரந்தோறும் பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் கொண்டு வருவாங்க. இது மாதிரி எருமை கன்று, கிடாரி கன்று ஆகட்டும்ங்க, கெடா கன்று ஆகட்டும் ரெண்டுமே வாங்கலாம்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நல்லா வந்து இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. மேவு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து நிறைய நண்பர்கள் கேட்பாங்க. நீங்கள் இது மாதிரி வாங்கிட்டு போய் அடுத்த ஈத்துக்கு பக்ரீத் அந்த டைம் கொண்டு வந்து விற்றீங்க அப்படின்னா கொஞ்சம் சேர்த்து விற்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. வாரம் வருஷந்தோறும் பார்த்திங்கன்னா பக்ரீத்தப்போ வந்து கிடாய்கள்லாம் வந்து பெருசாயிருச்சுன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அடுத்து இந்த டைமுக்கு பார்த்திங்கன்னா மழை பெய்யுங்க. பழையபடி ஒரு பத்து கன்று அஞ்சு கன்று வாங்கி கொடுக்குனாங்க அப்படின்னா அடுத்த வருஷம் ஒரு வருஷம் பத்து மாதம் மேய்ச்சாங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஒரு கன்று ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய அளவுக்கு கூட அதோடைய உடல் பொறுப்பை பொறுத்து உங்களுக்கு மாடுகள் கன்றுகளாக வந்து சேர்ந்துருதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காராம்பசு கிடாரி, நல்லா கிடாரி, நல்லா சோ கோட்டில் இருந்ததுங்க. நல்லா தெளிவான கிடாரி. சினை மற்றும் மேலும் விவரம் எதுவும் தெரியல. ஆனால் கிடாரி நல்லா கிடாரி, நல்லா ஒரு நோட்டமான கிடாரி. மறையில எதுவும் இல்லைங்க. கழிப்பு சுழி குறைப்படுதல் எதுவும் இல்லை. தெளிவாக தான் இருந்ததுங்க. நான் பார்த்த வரைக்கும் தெளிவாக இருந்ததுங்க. மாடு நல்ல மாடு. விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா பக்கத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது தெரியல. அடுத்து பார்த்திங்கன்னா மயில மாடு, நல்லா முரட்டு மாடுங்க. நல்லா பெருவட்டு மாட்டில் நல்லா ஓரளவுக்கு முகலட்சணமான மாடு, பழைய டைப் மாடுங்க. இது வந்து அதில் விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கொம்புதல் டாப் கிளாஸ் மாடுங்க. நேருக்கு நேர் நின்று பார்த்தா மாடு டாப் மாடுங்க. அதே சைடில் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தாடை ஒரு சில் இல்லைங்க. தாடை ஒரு சில் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தாலே தெரியும். அடித்தாடை மட்டும் தொங்கலாக இருக்குங்க. இது மாதிரி இருந்தாலும் மாட்டுடைய பார்வைக்கே வந்து வித்தியாசமாக தெரியுங்க. முன்னுக்கு ஒரு மாடு பின்னுக்கு ஒரு மாடும் நெடியும் இல்லாத மாதிரி தெரியுங்க. எப்போ வந்து தாடை ஓர்ஸாக இருக்கக்கூடிய மாடுகள் தான் வந்து பிற்காலத்தில் கன்று போடுறப்பவும் பார்த்தீங்கன்னா தாடை ஓர்ஸாக கன்று போடும். அதனால தான் வந்து தாடை வந்து அருந்தாடையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற காரணம் தானுங்க. தாடையும் தொப்புளும் கரெக்டாக இருக்கணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காரம்பசு கிடாரிங்க. நாக்கு மட்டும் மச்ச நாக்காக இருந்ததுங்க. மற்றபடி கிடாரி நல்ல தெளிவான கிடாரியாக தான் இருந்ததுங்க. இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வாரந்தோறும் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து இறைச்சிக்காக போகக்கூடிய மாடு தானுங்க. வாரந்தோறும் இது மாதிரி மாடுகள் நிறைய இறைச்சிக்காக போகுது அப்படிங்கன்னா நம்ம Venthan cattle farm என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா விவசாய தமிழ் யூட்யூப் சேனல் மூலியமாக வந்து தெளிவான மாடுகள் கன்றுகள் வந்தது செனப்பிடிக்கூடிய பக்குவத்தில் வருது அப்படின்னா எருமைகளாகட்டும் மாடுகளாகட்டும் எல்லாம் லைவ் போஸ்ட் பண்ணுறோமுங்க. வாரந்தோறும் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோமுங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எப்படின்னா வாரந்தோறும் திங்கக்கிழமை வந்து நம்ம வந்து தொண்ணூத்தொம்பது சதவீதம் தவறாமல் வந்து வாரந்தோறும் வந்து வந்து திருப்பூர் சந்தைக்கு போகிறோங்க. அங்கே வரக்கூடிய மாடுகள் இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் தெளிவான மாடுகளாக விலைக்கு ஓரளவுக்கு விவசாயிகளுக்கு கட்டுப்படி ஆகக்கூடிய விலையில் செனை பிடிக்கக்கூடிய தருவ தருணத்தில் இந்த மாடு வரட்டு மாடாக செனை பிடிச்சிக்கும் அப்படிங்கக்கூடிய மாடுகள் மட்டும்தான் வந்து நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நல்லா அழகான மாடுகள் நிறைய வருதுங்க. அது வந்து வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு திருப்பூர் லிங்க் லைவ் லிங்க் அனுப்பிச்சுடுன்னு சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்பிச்சுடுங்க. நான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் லிங்க் அனுப்பிச்சு அதில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாரந்தோறும் வந்து அப்போதைக்கு இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளுடைய ஃபோட்டோ வீடியோக்கள் உங்களுக்கு வருங்க. அதில் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது மாடுகள் கன்று பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த அதில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு பக்கம் தொடர்பு கொண்டீங்கன்னா அப்போதைக்கு வாங்கி ஜாயிண்ட் வாடகை பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. இது இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் காப்பாற்றும் நோக்கத்தில் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க மட்டும் தயவு செஞ்சு இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா காங்கேயம் ப்ரீடிங் கிளப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வச்சுருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காங்கேயம் காளை வளர்ப்பாளர் மற்றும் மாடு வளர்ப்பாளர் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி ஒரு ப்ரீடிங் செட்டப் கொண்டு வரலாம் அப்படிங்கிறக்காக வந்து ஜாயின் பண்ணி அதாவது புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறவங்க. அது வேணாலும் காங்கேயம் மாடல் வச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் அதுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் வச்சக்கூடிய காளைகளாகட்டும் மாடுகளாகட்டும் ஃபோட்டோ அனுப்பி நீங்கள் வந்து காங்கேயம் இனச்சேர்க்கை குழு வந்து ஒன்று இருக்குதுங்க. அதோடைய லிங்க் வேணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுருவோங்க. தேவைப்படும் நண்பர்கள் அதிலும் கூட ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காரிக்காலை இந்த வாரம் வந்து சந்தையில் வந்துருந்ததுங்க. நல்லா தெளிவான காளை, ஒரு அறுபது ரூபா பட்ஜெட்டில் விற்பனை இருக்க மாட்டேங்க. நம்ம லாபம் கொடுத்தும் கேட்டு பாட்டும் இறைச்சிக்காக கொண்டு போனீங்க கொடுக்குமான்னு சொல்லி கொண்டு போயிட்டாங்க. ஓரளவுக்கு நல்லா தெளிவான காளையாக தான் இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வாரந்தோறும் ஏகப்பட்ட மாடுகள் வருதுங்க. வாரம் குறைஞ்சது ஒரு முப்பதுலேருந்து நாற்பது மாடுகள் ரெகுலராக வந்துக்கிட்டே தான் இருக்குதுங்க. இந்த மாடெலாம் பாருங்கள், அருமையான மாடுங்க. நல்லா வந்து ஒரு துளியோ தாடை மட்டும் கனமுங்க. மற்றபடி நல்லா தெளிவான மாடு, நல்லா புறமாடு ஏற்றலைங்க. வால் சின்னமாகட்டுமுங்க, மடிகாம்பு, நிறக்கால், கொம்புதலை, திமிழ் கட்டு எல்லாமே நல்ல மாடுங்க. இந்த மாதிரியான மாடுகள் நிறைய வந்து விற்பனைக்காக வருதுங்க. நிறைய பேர் வந்து ஊசி ஓட்டு போட்டு பார்க்குறாங்க, சென்னைக்கெலாம் வந்து விற்பனை செஞ்சுறாங்க. நிறைய பேர் காளை கொண்டு போக முடியாமல் வந்து சூழ்நிலை அமையாமல் வந்து ஒரு சிலர் விட்டுறாங்க. அது போக பார்த்திங்கன்னா தேவையில்லாத கலப்பு தீவனங்கள்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஏதோ ரெண்டு பொருட்கள் கலக்கி வரக்கூடிய பாதிப்பு ஏற்படக்கூடிய கலப்பு தீவனங்கள். எல்லா கலப்பு தீவனம் தப்பு சொல்கிறது இல்லைங்க. ஏதோ ஒரு சில கலப்பு தீவனங்கள் அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் அதில் வந்து ஹார்மோன் சேஞ்சஸ் ஆகி சினை பிடிக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் நிறைய வருதுங்க. அதனால் வந்து மாட்டுக்கு ஒரு கிலோவுக்கு ரெண்டு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா சேர்த்தி போனாலும் பரவாயில்ல, ரெண்டு கிலோ கொடுக்குறது ஒரு கிலோ கொடுத்தாலும் பரவாயில்லைங்க. தரமான தீவனமாக நல்ல தெளிவான தீவனமாக இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு எந்த விதமான கெமிக்கல் எக்ஸ்ட்ராக்ட் எதுவும் இல்லாமல் தெளிவான தீவனமானு சொல்லி பார்த்துட்டு என்னென்ன கலக்கிறீங்க எல்லாமே கேட்டு அப்புறமா வந்து மாடுகள் கன்றுகளை கொடுங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா காரி மாடு ஒரு நாற்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்கு வந்து முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு விற்பனையாக இருக்குங்க. நல்ல ஓரளவுக்கு தெளிவான மாடு தானுங்க. இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. வாரந்தோறும் நிறைய மாடுகள் கன்றுகள் வந்து இறைச்சிக்காகவும் போகுதுங்க, வளர்த்துறக்காகவும் போகுதுங்க. இந்த கிடாரி கன்றுலாம் பார்த்திங்கன்னா தெளிவான கன்று, முறா கன்றுங்க, கிடாரி கன்று, எருமை கன்று, இது வந்து விற்பனைக்காக போச்சுங்க. அடுத்து இந்த மொட்டை மாடு எல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து வளர்ப்புக்காகத்தான் போகும். வளர்ப்பு வியாபாரிகள் தான் நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடுங்க. நல்லா தெளிவான மாடு, நல்ல பெருவட்டான மாடு. இது வந்து அதில் விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி அஞ்சுலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகிற அளவுக்கு நல்ல ஒரு உடல் தரத்தில் நல்ல ஒரு திடமான திடகாத்திரமான உடம்புல இருந்ததுங்க. மாடு பார்த்தாலே தெரியும், நல்லா இரட்டை திமிழ் கட்டாகட்டும்ங்க, உடம்பு கொம்புதலை காலேத்தம் புறவேத்தம் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல திமிழ் கட்டோட நல்ல உடம்பு ஊக்கமான மாடாக வந்து விற்பனைக்காக வந்ததுங்க. அது போக பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரி மாடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து உம்பளச்சேரி, அது வந்து விற்பனைக்காக வருது. பலதரப்பட்ட ஊர்லேருந்து கொண்டு வராங்க. வாரந்தோறும் நம்ம வீடியோ பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ கூட பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.